ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் அது. இன்றைக்கி தான் வந்திருக்குது. ஆடியிலே கேட்டாங்க. அது நம்மளால் அந்த டைமுக்கு வரவும் முடியல, ஒவ்வொரு சில டைம் கவர் பண்ணவும் முடியலங்க. கரெக்டாக அந்த ஆஃபர் போடும்போது நம்மளால் வர முடியல, நம்ம வரும்போது ஆஃபர் இருக்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி ஆஃபரும் இருக்குது, நம்மளும் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் சாரீ. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் இருக்குது, உங்களுக்கு டிஷ்யூ சாரீஸும் இருக்குது.
டிஷ்யூ சாரி லாங் பார்டரில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஆஃபர்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு ஆஃபரு.
எல்லாமே ஃப்ளாட் 30% டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பிரான்ச்லேருந்து தான் பார்க்குறோம்.
சிஸ்டர் எனக்கு வந்து பட்டு சாரி செக்ஷனில் ஆஃபர் போட்டாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஃபஸ்ட்டு ஃப்ளோரு உங்களுக்கு பட்டு சாரீ செக்ஷனில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோங்க.
அவங்களுக்காகவே தான் நான் இந்த வீடியோவில் கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன்.
நல்லா லாங் பார்டரில் கொடுத்துருக்காங்க. பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பியூர் டிஷ்யூவில் வந்திருக்கும்.
அதுவும் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் நம்ம ஷாப்போட கலெக்ஷன்ஸ் ரெகுலராகவே அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ஆஃபருக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அவங்களுக்காகவே ஸ்பெஷலுங்க போத்தீஸ்க்குன்னு தனி ஃபேன்ஸ் வந்து இருக்கீங்க.
சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் டக்கு டக்குன்னு மூவ் ஆன் ஆயிரும்.
அவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் 30% டிஸ்கவுண்ட்டு.
சரிங்களா? இது நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட 50 கலர்ஸ் 50 வெரைட்டிஸ்க்கு மேலேயே எனக்கு தெரிஞ்சு இருக்குது.
ஆன்லைனில் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புது வரவு தாங்க.
நிறைய கலர் காம்பினேஷனோட நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம்.
இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி ஷூட் பண்ணது.
சஃபுல்லாக இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்.
அதாவது உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி, 24ல் தான் இது போஸ்ட் ஆகும்.
ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும். கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துட்டே இருக்கலாங்க.
சரிங்களா?
அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஷாப்பில் ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா போத்தீஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். மெயினாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதுங்கிறத யூடியூப்பே உங்களுக்கு ரெக்கமெண்டும் பண்ணும். நல்லா இருக்கு இல்லையா? பியூர் சில்கில் செம செமையான கலர் காம்பினேஷனோடலாம் நம்ம பார்க்க போகிறோங்க. இது பாருங்கள், எனக்கு கலர்ஸ் எல்லாமே எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர்ஸை வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். அதுவும் இந்த வீடியோ ஒரு 7-8 நிமிஷம் வீடியோவில் என்ன காமிக்க முடியுமோ அது மட்டும்தான். நீங்கள் ஷாப்பில் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம போத்தீஸ்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுதான் நம்ம போத்தீஸோட ஸ்பெஷல். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தாலுமே அந்த நீங்கள் பார்க்குறது வீண் போகாது. தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 12-15 இன்ச்சே இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பார்டரோட சைஸு. அப்படியே உங்களுக்கு பியூர் டிஷ்யூ. அந்த பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அப்படியே ஒரு முகூர்த்த பட்டு புடவை தாங்க இது. நம்ம முகூர்த்த பட்டு புடவை தான் சொல்லணும். ஏன்னா இது கல்யாண பொண்ணுக்கே நீங்கள் கட்டினீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ், என்ன காம்பினேஷனில் வேணும்னு எதிர்பார்க்குறீங்கிறத முதற்கொண்டு நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா வெட்டிங் சீசன் தொடங்கியாச்சுன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம ஷாப்பில் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குல்ல. எனக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எல்லோ, அந்த பர்பிள் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க. இதில் நிறைய கலர்ஸ் கூட நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது. அந்த பிங்க்குக்கும் அந்த க்ரீனுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோங்கிறனால நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இதில் காமிச்சிருக்கேன். இது பார்த்தோன்னே அந்த அண்ணாக்கிட்ட, அண்ணா ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்கண்ணா, கொஞ்சம் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக நான் அந்த அண்ணாக்கிட்ட சொன்னேன். அவருமே வந்து தாராளமாக ஓப்பன் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு யோசிக்கவே இல்லைங்க, டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாடி போர்ஷன் ஃபுல்லாக இப்படி தான் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீன் கலரில் வரக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து ஒரே மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை நீங்கள் பேஸ்டல் ஷேட் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா பேஸ்டல் ஷேடும் இருக்குது. இல்லை நீங்கள் டார்க் ஷேட் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் டார்க் ஷேடும் நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், 4000 ஓடுது. ஃப்ளாட் 30% டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலராக இந்த கலர் வந்து இருந்துச்சு. ஏன்னா இந்த கலர் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் அப்படியே இந்த கலருக்கு பாட்டில் க்ரீன் கலர் பார்டரு, அப்படியே உங்களுக்கு காஃபி பொடி கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லாக வந்திருக்கும். அப்படியே அந்த டிஷ்யூ, அந்த சில்வர், அந்த ஷைன் வந்து அந்த சாரீக்கு வந்து காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்த புடவைகள்லையே உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு கலரு, இல்லை இந்த சாரியில் இந்த கலர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் இந்த டிஷ்யூ சாரியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எனக்கு ஒரு கமெண்டில் மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஒவ்வொரு சாரியோட தாட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தாட் வந்து இருக்குது. எனக்கு உண்மையாகவேங்க எனக்கு பிடிச்ச கலரு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த சாரியில் வந்து அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. எனக்கு பிடிக்காத கலர் கூட இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவான ஒரு கலராக வந்து இருந்துச்சு. இந்த புடவைக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த கலர் கட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ரொம்ப சூப்பராக வந்து மனசுக்குள்ளே தோணுச்சு. கலெக்ஷன்ஸும் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்.
நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே ஸ்பெஷலாக வந்து ஆன்லைன் கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து கம்மி பட்ஜெட் தாங்க, 1155 ரூபா தான். மஸ்டர்ட் வித் நல்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிங்க் வித் பர்பிள் காம்பினேஷன் பாருங்கள், இதுவுமே நல்லா இருக்குது பாருங்கள். 655 மட்டும்தாங்க, 655 ரூபா மட்டும்தாங்க. இது ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்டிங்க்கெல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மஸ்டர்ட் வித்து பிளாக் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. வைர ஊசி பேட்டர்ன் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து நிறைய பேர் லைக் பண்ணி கேட்பாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான புட்டாஸ் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் டிஷ்யூ சாரீஸு 755க்கு கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது இல்லையா? இதெல்லாம் நம்ம கட்டணுன்னா ரொம்ப லைட் வெயிட்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. டிஷ்யூ பார்த்தோன்னா அப்படியே வெடப்பாக நிற்குமோ அப்படிலாம் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. இந்த டிஷ்யூ சாரீஸ்லாம் கட்டணும் அப்படின்னா நம்ம சொல் பேச்சு கேட்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு கலெக்ஷன்ஸு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பாருங்களேன், க்ரீனு. இந்த க்ரீன் நல்லாவே இருக்குங்க. நல்லா பேஸ்டல் சீல் லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த க்ரீன் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த மாதிரி நிறையா நம்ம ஷாப் ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கலாம். எங்கே திரும்பினாலும் பட்டு, எங்கே திரும்பினாலும் ஆஃபரு, வேறு என்னங்க அவ்வளோ நல்லா கொடுத்துட்ருக்காங்க நம்ம போத்தீஸில். அது ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்னால் ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. கண்ணே பட்டுருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஊர்கள்லேருந்து மதுரையில் இருக்குதா, சென்னை போத்தீஸில் கிடைக்குமா, இல்லை எனக்கு திருநெல்வேலியில் இருக்கேன், எனக்கு இங்கே அங்கெல்லாம் எனக்கு இந்த அளவுக்கு கிடைக்கலையே, இங்கே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ தெரியலங்க, நான் மற்ற ஷாப்புக்கெல்லாம் போனதும் கிடையாது, எடுத்ததும் கிடையாது. நம்ம கோயம்புத்தூர் பிரான்ச்சில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பர். கோயம்புத்தூரில் அதுவும் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் பிரான்ச்லாம் சொல்லவே வேண்டாங்க, கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட பொறாமையை கூட கேட்டிருக்காங்க, நீங்களாம் கொடுத்து வச்சவங்க, அங்கே போத்தீஸ்லேயே நீங்கள் நல்ல நல்லதாக எடுத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதோட சரி, எனக்கு பிடிச்சது அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்காகவே ஆன்லைன் கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வழியாக கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து போத்தீஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா போத்தீஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மட்டும் கொடுங்கங்க, போதும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு ஆஃபரோடு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே, புது வரவில் ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் சுடிதார் மெட்டீரியல் வந்து கேட்டிருக்கீங்க, அதுவுமே நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். மறுபடியும் இன்னொரு சூப்பரான விழாவில் சந்திக்கலாம்.